வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசினால் ஏற்படும் நெருக்கடி, மந்திர ஆலோசனையில் மஹிந்த. விசேட அதிரடிப்படையினர் களமிறக்கம், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு திட்டவட்டம். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள ஜனாதிபதி. யாழ் கடற்பரப்பில் துப்பாக்கிச் சூடு, இருவர் காயம். கடவுச்சீட்டு விநியோகத்தில் நடைபெறும் பாரிய மோசடி, நள்ளிரவில் மறைக்கப்படும் ரகசியம். பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இன்று முதல் கொட்டப்போகும் மழை. அரச வேலைவாய்ப்பு, வேலையற்ற பட்டதாரிகளுக்கு அரசின் கோரிக்கை. யோசிதவின் கைதை தொடர்ந்து இலங்கையிலிருந்து தப்பியோடிய பிரபல அரசியல்வாதி. மிக மோசமான இடத்தை பிடித்துள்ள இலங்கை ரூபா.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்று நடந்துள்ளது. இந்த சந்திப்பின் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதிநிதிகளும் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சிலிண்டர் சின்னத்தில் ஆதரித்த உறுப்பினர்களும் கலந்து கொண்டுள்ளனர். கலந்துரையாடலுக்கு முன்னதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உடல் நலனுக்காக பிரித்தோதும் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. ராஜபக்சர்களை இலக்கு வைத்து சமகால அரசாங்கத்தின் செயல்பாடுகள் இடம்பெறுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை கைது செய்து இரண்டு வாரங்களுக்கு சிறையில் வைக்கப் போவதாக ஊடகங்களில் அதிகம் பேசப்பட்டன. இந்த நிலையில் தமது குடும்பத்தின் மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரங்கள் இருந்தால் கைது செய்யுமாறு நாமல் பகிரங்க சவால் விட்டிருந்தார். அதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வான்வழியாகவும் கடல் வழியாகவும் நாட்டிற்குள் போதைப்பொருள் வருவதை தடுக்க விசேட அதிரடிப்படையினர் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மேலும் போதைப்பொருள் நுழைவதை உடனடியாக தடுப்பது கடினம் என்றும் அவர் கூறியுள்ளார். ஒரு தேசிய செய்தித்தாளுக்கு அளித்த கலந்துரையாடலில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், போதைப்பொருள் நுழைவதை தடுக்க நாங்கள் திட்டங்களை வகுத்துள்ளோம். விசேட அதிரடிப்படையினர் இதற்காக பயன்படுத்தப்படுகின்றது. இப்போதும் கூட கோடிக்கணக்கான மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்படுகின்றன. கடந்த சில மாதங்களில் ஏராளமான சட்டவிரோத போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இலங்கைக்கு போதைப் பொருள் வருவதை உடனடியாக நிறுத்துவது கடினம். தற்போது போதைப் பொருள் கடத்தல் சமீபத்தில் நாட்டில் மிகவும் வலுவாக பரவியுள்ளது. இது தொடர்பாக நாங்கள் எங்கள் கொள்கைகளை செயல்படுத்துகின்றோம் என்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளதாக அன்றைய தினம் யாழ்ப்பாணம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் ஜனாதிபதி பங்கேற்பார் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட அவர் நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்ட போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதியின் வடக்கு மாகாண விஜயத்தின் போது அங்குள்ள மக்கள் நீண்ட காலமாக எதிர்கொண்டுள்ள பல பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கப்படும். வடமாகாண மக்கள் தங்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதற்காக தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்தமைக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஜனாதிபதியின் இந்த விஜயம் அமைகின்றது. இதேவேளை கடந்த கால அரசாங்கங்கள் தேர்தல்களை பிற்போட்டிருந்தன. தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பான சட்டத்திருத்தம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படுகின்றது. தற்போது நீதிமன்றங்களில் சில மனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. எனினும் அவற்றினால் தேர்தலுக்கு எந்த பாதிப்பு ஏற்படாது. அதே நேரம் ஏப்ரல் மாதத்தின் இரண்டாம் அல்லது நான்காம் வாரத்தில் தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தேசிய பிரச்சினைகளை நான்கு விதமான அணுகுமுறைகளுடன் கையாண்டு தமிழர்கள் தன்மானத்துடன் வாழ்வதற்கான தற்போதைய நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ளும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த இந்திய கடத்தொழிலாளர்களை கைது செய்யும் போது இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த கடத்தொழிலாளர்கள் இருவரும் இன்று அதிகாலை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் பருத்தித்துறை கடற்பரப்பில் பதிமூன்று இந்திய கடத்தொழிலாளர்களுடன் படகொன்று அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்டது. இந்திய கடத்தொழிலாளர்களின் படகில் ஏறி அவர்களை கைது செய்வதற்கு கடற்படை வீரர் முயற்சித்த போது அவரை ஏற்றிக்கொண்டு கடத்தொழிலாளர்களின் படகு தப்பிச் செல்ல முற்பட்டுள்ளது. இதனையடுத்து ரோந்து படகில் சென்ற இலங்கையர்களை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் இந்திய கடத்தொழிலாளர்கள் இருவர் காயமடைந்தனர். மேலும் கைதான இந்திய கடத்தொழிலாளர்களை கடத்தொழில் நீரியல் வள திணைக்களம் பொறுப்பேற்க மறுத்துள்ள நிலையில் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினரின் நடவடிக்கைகளின் பின்னரே அவர்கள் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யவுள்ளதாக நீரியல் வள திணைக்களம் அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கு இருந்த நீண்ட வரிசைகள் தற்போது மீண்டும் உருவாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பத்திரமுல்லையில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு அலுவலகங்களுக்கு முன்பாக முன்னரிருந்து நீண்ட வரிசை இப்போது அலுவலகத்தின் வாகன நிறுத்துமிடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு அலுவலகங்களுக்கு அருகில் வீதிகளில் இரவு முதல் வரிசையில் காத்திருப்பவர்கள் காலை ஆறு மணியளவில் வாகன நிறுத்துமிடத்திற்கு அழைத்து செல்லப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இருபதாயிரம் ரூபாவுக்கு மேல் பணம் செலுத்தி இரவு முழுவதும் வீதியில் வரிசையில் நிற்பதுடன் பலர் வீதிகளில் உறங்குவதாக தெரிய வந்துள்ளது. காலையில் இந்த வரிசை வெளியே தெரியாமல் இருக்கும் வகையில் வாகன நிறுத்துமிடத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவதால் வரிசைகள் வெளியே தெரியாமல் மறைந்து விடுவதாக தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் இரவு முதல் இந்த வரிசையில் காத்திருக்கும் மக்கள் வெளிநாட்டு கடவுச்சீட்டு பெறுவதற்கு அதிகளவு பணம் செலுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பணம் உள்ளவர்கள் வேறு வகையில் கவனிக்கப்படுவதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஆன்லைனில் ஏழு மாதங்களுக்கு முன்னர் கடவுச்சீட்டிற்கு விண்ணப்பித்த போதிலும் இன்னமும் அதனை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என வரிசையில் உள்ளவர்கள் தெரிவித்துள்ளனர். அரசாங்கம் மாறிய போதிலும் தங்களின் நிலைமை மாறவில்லை என வரிசையில் காத்திருக்கும் மக்கள் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர்.
மாணவர்கள் பயன்படுத்தும் பென்சில் மற்றும் வர்ணப்பூச்சுக்கள் தொடர்பில் பெற்றோர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டுமென சுகாதாரத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பாடசாலை மாணவர்களுக்காக பென்சில் மற்றும் வர்ணப்பூச்சுக்களை கொள்வனவு செய்யும் போது அவற்றின் தரம் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டுமென சுகாதாரத்துறையினர் வலியுறுத்தியுள்ளனர். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது கொழும்பு சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்தியர் மஹிந்த விக்ரமராட்சி இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், பென்சில் மற்றும் வர்ணப்பூச்சுக்களை தயாரிப்பதற்காக வெவ்வேறு ரசாயனங்களும் உலோகங்களும் பயன்படுத்தப்படுகின்றன. அவற்றை கொள்வனவு செய்யும் போது இந்த விடயம் தொடர்பில் பெற்றோர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இலங்கை அதிபர்கள் சங்கத்தின் செயலாளர் பிரியந்த பெர்னாண்டோ கலந்து கொண்டுள்ளார். இதன்போது தரமற்ற வர்ணப்பூச்சுக்கள் தொடர்பில் பெற்றோர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, தென் மற்றும் மத்திய மாகாணங்களில் இன்றிலிருந்து அடுத்த சில நாட்களில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. உவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் தென்மேற்கு பகுதியில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். அரசு துறையை மட்டும் நம்பியிருக்க வேண்டாம் என வேலையற்ற பட்டதாரிகளுக்கு தொழில் அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஓய்வூதியம் வேண்டும் என்பதற்காக பட்டதாரிகள் பலர் அரசு துறையில் வேலைவாய்ப்பை கோரி நிற்கின்றார்கள் என்றும் தொழில் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நாட்டின் இளையோர் அனைவருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும். அவர்கள் அரச தனியார் துறைகளில் வேலை செய்ய வேண்டும். இதில் அரசு உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கின்றது. ஆனால் அரசு துறையில் மாத்திரம் வேலைவாய்ப்பு வேண்டும் என்று கோரி இளைஞர் யுவதிகள் பிடிவாதமாக இருக்கக்கூடாது. அனைவருக்கும் அரசு துறையில் வேலைவாய்ப்பு இல்லை. தனியார் துறைகளில் அதிகமான வேலைவாய்ப்புகள் காத்திருக்கின்றன. எனவே இன்றைய இளையோர் தனியார் துறையிலும் வேலை செய்ய முன்வர வேண்டும். ஓய்வூதியம் வேண்டும் என்பதற்காக பட்டதாரிகள் பலர் அரசு துறையில் வேலைவாய்ப்பு கோரி நிற்கின்றனர். இதற்காக சில இடங்களில் பட்டதாரிகள் வீதிகளில் இறங்கி போராடுகின்றனர். தம்மை வேலையற்ற பட்டதாரிகள் என்று அடையாளப்படுத்தும் அவர்கள் முதலில் தனியார் துறையில் குவிந்திருக்கும் வேலைவாய்ப்புகள் பெற முன்வர வேண்டும். அதை விடுத்து வீதிகளில் இறங்கி போராடுவதில் என்ன நியாயம் இருக்கின்றது? படித்தவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். அனைவருக்கும் அரசு துறையில் வேலை கிடைக்கும் என்று நம்பியிருக்கக்கூடாது என தொழில் அமைச்சர் குறிப்பிடுகின்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் மிகவும் நெருக்கமாக செயல்பட்ட பிரபல அரசியல்வாதியான நிமல் லான்சா நாட்டை விட்டு தப்பியோடியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த ஆட்சியின் போது மோசடியில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளை குறிவைத்து சமகால அனுர அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சரான நிமல் லான்சா நேற்று முன்தினம் இரவு திடீரென நாட்டை விட்டு வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்ப மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகன் யோசித ராஜபக்ச ஆகியோர் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அவர் வெளிநாடு சென்றதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. லான்சாவின் குடும்பத்தினர் சிறிது காலமாக ஆஸ்திரேலியாவில் வசித்து வருகின்றனர். கோட்டபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக செயல்பட்ட போது லான்சாவுக்கும் ராஜபக்ச குடும்பத்தினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதன் காரணமாக அவர் தனது அமைச்சர் பதவியை விட்டுவிட்டு சிறிது காலம் ஆஸ்திரேலியாவுக்கு சென்றிருந்தார். கடந்த ஆட்சி காலத்தில் நடந்த மோசடி, ஊழல், கொலை மற்றும் சொத்துக்களை அபகரித்தல் உள்ளிட்ட கடுமையான குற்றங்கள் தொடர்பான பதினோரு வழக்குகள் தாக்கல் செய்ய தேவையான கோப்புகளை போலீசார் சட்டமா அதிபரிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்த நிலையில் நிமல் லான்சா நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வழக்குகளில் முந்தைய அரசாங்கங்களின் மூத்த அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள் பலர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை ரூபாய் மிகவும் மோசமாக செயல்பட்டும் வளர்ந்து வரும் சந்தை நாணயமாக காணப்பட்டதாக ப்ளூம்பெர்க் சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முதலிடத்தை பெற்ற பின்னர் ஜனவரி மாதம் நான்காவது வாரத்தின் இறுதியில் இந்த நிலைமை பதிவாகியுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் திகதியின் இறுதியில் ரூபாய் ஒன்று தசம் ஏழு இரண்டு சதவீதம் எதிர்மறை நிலையை பதிவு செய்துள்ளது. மேலும் அடுத்து மோசமான செயல்திறன் கொண்ட வளர்ந்து வரும் சந்தை நாணயமாக அர்ஜென்டினாவின் பெசோ மற்றும் துருக்கியின் லிரா ஆகியவை முறையே ஒன்று தசம் நான்கு ஆறு சதவீதம் மற்றும் பூஜ்ஜியம் தசம் எட்டு ஒன்பது சதவீதம் எதிர்மறையான புள்ளி நிலைகளை பதிவு செய்துள்ளன. இலங்கை ரூபாய் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவடைந்ததுடன் ரூபாயின் பெறுமதி பத்து தசம் எட்டு ஐந்து சதவீதம் புள்ளிகளுடன் வளர்ந்து வரும் சந்தை நாணயமாக காணப்படுகின்றது. இலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுற்றுலா மற்றும் வெளிநாட்டு பயணிகளின் பணம் அனுப்பி வைப்புகள் மூலம் ஒன்பது தசம் ஆறு பில்லியன் டாலர் மொத்தமாக ஈட்டியிருந்தது. இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படுவதனால் ரூபாயின் பெறுமதியில் பாதக மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.